ஓம் அகிலாண்ட நாயகியை போற்றி ஓம் ஆதி பராசக்தியை போற்றி ஓம் அபிராமியே போற்றி ஓம் ஆயிரம் கண்கள் உடையவளே போற்றி ஓம் அம்பிகையை போற்றி ஓம் ஆசைகளை அறுப்பாய் போற்றி ஓம் அன்பின் உருவே போற்றி ஓம் ஆபத்தை தடுப்பாய் போற்றி ஓம் அச்சம் தீர்ப்பாய் போற்றி ஓம் ஆனந்தம் அழிப்பாய் போற்றி ஓம் அல்லல் தீர்ப்பாய் போற்றி ஓம் ஆற்றல் தருவாய் போற்றி ஓம் இமய போற்றி ஓம் இல்லறம் காப்பாய் போற்றி ஓம் இரு சுடர் ஒளியை போற்றி ஓம் இருளை நீக்குவாய் போற்றி ஓம் ஈசனின் பாதியே போற்றி ஓம் ஈஸ்வரியை போற்றி ஓம் உமையவளே போற்றி ஓம் உலைமான் கொண்டாய் போற்றி ஓம் உள்ளரவம் தீர்ப்பாய் போற்றி ஓம் உற்சாகம் அழிப்பாய் போற்றி ஓம் உள்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் ஊக்கம் அழிப்பாய் போற்றி ஓம் என் துணை இருப்பாய் போற்றி ஓம் ஏக்கம் தீர்ப்பாய் போற்றி ஓம் என்பிராட்டியை போற்றி ஓம் ஏற்றம் வலிப்பாய் போற்றி ஓம் ஐமுகன் துணையே போற்றி ஓம் ஐ தீர்ப்பாய் போற்றி ஓம் ஒளிகுரு முகத்தளவை போற்றி ஓம் ஓசம் வலிப்பாய் போற்றி ஓம் கண்காணியை போற்றி ஓம் காமாட்சியே போற்றி ஓம் கடாட்சம் வலிப்பாய் போற்றி ஓம் காவல் தெய்வமே போற்றி ஓம் கருணை ஊற்றியை போற்றி ஓம் கற்பூர நாயகியே போற்றி ஓம் கற்பேக்கரசியை போற்றி ஓம் காம கலா போற்றி ஓம் கிருசையை போற்றி ஓம் கிளியை தீர்ப்பாய் போற்றி ஓம் கீர்த்தியை தருவாய் போற்றி ஓம் கூர்மதி தருவாய் போற்றி ஓம் குவலயம் ஆழ்பவளே போற்றி ஓம் குலத்தை காப்பாய் போற்றி ஓம் குமரனின் தாயே போற்றி ஓம் குற்றம் பொறுப்பாய் போற்றி ஓம் கொற்றவையே போற்றி ஓம் கொடுந்தைய தீர்ப்பாய் போற்றி ஓம் கோமதியைப் போற்றி ஓம் கோண்டி வாகனம் கொண்டாய் போற்றி ஓம் சங்கரியை போற்றி ஓம் சாமுண்டேஸ்வரியைப் போற்றி ஓம் சந்தோஷம் அழிப்பாய் போற்றி ஓம் சாந்த மனம் தருவாய் போற்றி ஓம் சக்தி வடிவே போற்றி ஓம் சாபம் களைவாய் போற்றி ஓம் சிம்ம வாகனமே போற்றி ஓம் சீலம் தருவாய் போற்றி ஓம் சிறு நகை புரியவளை போற்றி ஓம் சிக்கலை தீர்ப்பாய் போற்றி ஓம் சுந்தர வடிவழகியைப் போற்றி ஓம் சுபிச்சம் அழிப்பாய் போற்றி ஓம் செங்கதி ஒளியைப் போற்றி ஓம் சேவடி பணிகிறேன் போற்றி ஓம் சோமியை போற்றி ஓம் சோதனை தீர்ப்பாய் போற்றி ஓம் தன்கத்தில் முகத்தவளே போற்றி ஓம் தாயே நீயே போற்றி ஓம் திருவருள் புரிபவளே போற்றி ஓம் தீங்கினை ஒழிப்பாய் போற்றி ஓம் திரிபுர போற்றி ஓம் திரிசூலம் கொண்டாய் போற்றி ஓம் திசையெட்டும் புகழ் கொண்டாய் போற்றி ஓம் தீரம் அழிப்பாய் போற்றி ஓம் துர்க்கையே அம்மையே போற்றி ஓம் துன்பத்தை வேரறுப்பாய் போற்றி ஓம் துணிவினை தருவாய் போற்றி ஓம் தூயமனம் தருவாய் போற்றி ஓம் நாராயணியே போற்றி ஓம் நலங்கள் அழிப்பாய் போற்றி ஓம் விந்தனை ஒழிப்பாய் போற்றி ஓம் பகவதியே போற்றி ஓம் பவானியே போற்றி ஓம் பசுபதி நாயகியை போற்றி ஓம் பாக்கியம் தருவாய் போற்றி ஓம் பிரபஞ்சம் வாழ்பவளே போற்றி ஓம் பிழை தீர்ப்பாய் போற்றி ஓம் புகழினை அழிப்பாய் போற்றி ஓம் பூஜிக்கிறேன் துர்கா போற்றி ஓம் பொன்னொழி முகத்தவளே போற்றி ஓம் போர்மடத்தை அழிப்பாய் போற்றி ஓம் மகிஷாசூரமத்தினியை போற்றி ஓம் மாதாங்கியை போற்றி ஓம் மலைமகளே போற்றி ஓம் மகாமாயி தாயை போற்றி ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி ஓம் தவன் தங்கையை போற்றி ஓம் மனக்குறை தீர்ப்பாய் போற்றி ஓம் மண்ணீர் காப்பாய் போற்றி ஓம் வேதவல்லியை போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி ஓம் ஜெய ஜெய தேவியை போற்றி ஓம் ஜெயங்கள் அழிப்பாய் போற்றி ஓம் ஜெய ஜெய தேவியை போற்றி ஓம் ஜெயங்கள் அழிப்பாய் போற்றி ஓம் துர்கா துர்காதேவியை போற்றி